அன்பிற்கினிய நண்பர்களுக்கு அடியேன் நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, நாம் தமிழ் இலக்கிய அறிமுக வரிசையிலே 18 கீழ்க்கணக்கு நூல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாலடியார், அதாவது 18 கீழ்க்கணக்கு நூல் தொகுப்பைச் சேர்ந்த ஒரு தமிழ் நீதி நூல். இது 4 அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. ஆலும் வேலும் பல்லுக்குறுதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்னும் பழமொழியில் 4 என்பது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் குறிக்கும். பழகுதமிழ் சொல்லருமை நூலிரண்டில் என்பார்கள். நாலடியாரின் சிறப்பினை உணர்த்த ஜி.யு. போப் அவர்கள் இதனை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறார். நாலடியார் உருவான கதை ஒன்று உண்டு. அதாவது 8000 சமண முனிவர்கள் பஞ்சத்தால் வருந்தி பாண்டிய நாடு அடைந்து வாழ்ந்திருந்தனர். சிறிது காலத்தில் பஞ்சம் தீர்ந்து தம் நாடு செல்ல கருதிய போது சான்றோரை பிரிய மனமில்லாத பாண்டிய மன்னன் விடைதர மறுத்தான். வேறு வழியறியாத புலவர்கள் ஆளுக்கொரு பாடல் இயற்றி தம் படுக்கையில் வைத்துவிட்டு பாண்டியன் அறியாதவாறு பிரிந்து சென்றனர். அறிஞர்களின் இந்த எதிர்பாராத பிரிவினால் சீற்றம் கொண்ட பாண்டியன் அவர்களின் பாடல் ஏடுகளையெல்லாம் வைகையில் எரியச் செய்தானாம். அவ்வாறு எரியப்பட்ட ஏடுகளுள் 400 பாடல் ஏடுகள் நீர்ப்போக்கை எதிர்த்து வர அது கண்ட பாண்டியன் அவற்றை சேர்த்து தொகுத்தனன் என்பார்கள். இது ஒரு நாலடியார் வந்த வரலாறு என்றும் வழங்கப்படுகிறது. 18 கீழ்க்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல், அதாவது தொகுக்கப்பட்ட பல்வேறு புலவர்களால் பாடப்பட்ட நூல் நாலடியார் ஆகும். இதனை தொகை நூல் என்பது மரபு. இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட பாடல்களாகும். இதனால் இது நாலடி 400 எனவும் பெயர் பெறும். நாலடியாரால் அக்கால பழக்க வழக்கங்களையும் சமய நம்பிக்கைகளையும் அறிவதோடு அது நாலடியார் இலக்கிய சுவையும் உவமை அழகும் வாய்ந்தது. மேலும் திருக்குறளை போன்றே நாலடியாரும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்னும் முப்பிரிவுகளை உடையதாக விளங்குகிறது. இந்நூல் கிபி 7ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. இதன் எடுத்துக்காட்டு பாடல்களாக கடவுள் வாழ்த்து மற்றும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று வகைக்கு ஒன்றாக பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து பாட்டு. வானிடு வில்லின் வரவறியா வாய்மையால் கால் நிலம் தோயா கடவுளை யாம் நிலம் சென்னி உற வணங்கி சேர்தும் எம் உள்ளத்து முன்னியவை முடிக என்று. வானிடு வில்லின், அதாவது மேகத்தால் உண்டாகின்ற இந்திர வில்லை போல, வரவு அறியா வாய்மையால் பிறப்பின் வருகையை அறிந்து கொள்ளக்கூடாத முடியாத உண்மையினால் யாம் எம் உள்ளத்து முன்னியவை முடிக என்று எமது மனதில் நினைத்தவை நிறைவேறுக என்று கருதி கால் நிலம் தோயா கடவுளை திருவடிகள் நிலத்தில் படிதலில்லாத அருட்கோல இறைவனை நிலம் சென்னி உறவணங்கி தரையில் எமது முடி பொருந்தும்படி தொழுது சேர்ந்தும் இடைவிடாது உள்ளுவோம் வணங்குவோம். அதாவது பிறப்பின் தோற்றம் முதலியவற்றை நாம் முழுதும் தெரிந்து கொள்ளக்கூடாமையால் முடியாமையால் விரும்பும் நலங்களின் பொருட்டு அதை அடைவதை பொருட்டு இறைவனை தொழுது அடைக்கலமாவோம் என்பது இந்த பாடலின் கருத்து. அடுத்த பாடல் அறத்துப்பால். இது செல்வம் நிலையாமையை பற்றி வருகிறது. அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லாள் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய் சென்றிரப்பர் ஓரிடத்து கூழனின் செல்வம் ஒன்றுண்டாக வைக்கற்பாற்றன்று. அதாவது அறுசுவை உண்டி, அறுசுவை உள்ள உணவை இல்லாள் மனையால் அமர்ந்து ஊட்ட விரும்பி உண்பிக்க மறுசிகை நீக்கி உண்டாரும், அதாவது அடுத்தது வேண்டாம் என்று சொல்லி மறுத்து சொல்லி உண்ட செல்வர்களும் வறிஞராய் சென்று இறப்பர் ஓர் இடத்து கூழ். ஒரு காலத்தில் வறுமையாளராகி எங்கேனும் ஓர் இடத்தில் போய் கூழ் கூட இறந்து, அதாவது பிச்சை எடுத்து சாப்பிடுவார்களாம். எனின் ஆதலின் செல்வம் ஒன்று, செல்வம் என்பது ஒன்று உண்டாக வைக்கற்பாற்று அண்டு, நிலையுடையது என மனதில் கருதக்கூடியது அல்ல என்று சொல்கிறார். ஒரு காட்சியை பார்ப்போமே. ஒரு செல்வர் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு அருகில் அவருடைய மனையால் அமர்ந்து அறுசுவை கொண்டு சமைக்கப்பட்ட உணவினை அன்பு மிகுதியால் வழங்குகிறார். செல்வ மிகுதியால் நன்கு உண்டு வாழும் அச்செல்வர் பசி இல்லாமையாலோ இல்லை திகட்டி விட்டதாலோ ஒரு உருண்டை கவளம் போன உணவு போதும் என்று மறு உருண்டை வேண்டாம் என்று மறுக்கிறார். அதாவது அந்த பசியின்மையினால் அவ்வாறு செழிப்புடன் வாழ்கிறார். திடீரென நிலை மாறுகிறது. தனது செல்வத்தை இழக்க நேரிடுகிறது. அப்பொழுது அவர் ஒரு கூழ கவளமாவது கிடைக்குமா என்று ஏங்குகிறார். மற்றவரிடம் பிச்சை கேட்கும் நிலை கூட ஏற்படுகிறது. ஓர் இடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு செல்வதால் அதனால் தான் அதற்கு செல்வம் என்று பேர் கொடுத்தார்களோ என்று எண்ண துவங்குகிறார். இவ்வாறு நிலை மாறுவதால் செல்வம் நிலையானது அல்ல என்று புலப்படுகிறது. அவருக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும். இதனைத்தான் நமக்கு நாலடியார் பாடல் விளக்குகிறது.
அடுத்து பொருட்பால். இதில் கல்வியின் சிறப்பு பற்றிய பாடலை பார்ப்போம். குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு. குஞ்சி அழகும் என்றால், குஞ்சி என்றால் ஆண்களின் தலைமுடி, முடியின் அழகும், கொடுந்தானை கோட்டழகும், தானை என்றால் ஆடை, கோட்டம் என்றால் வளைவு, வளைந்து நெளிந்து இருக்கும் ஆடையின் வனப்பு என்று பொருள்படும். மஞ்சள் அழகும், மஞ்சளின் அழகும், மஞ்சள் யார் பூசுவார்களோ அவர்களுக்கு அது அழகாக அமையுமா. ஆனால் இவையெல்லாம் அழகல்ல, அழகு அல்ல. நெஞ்சத்து மனதில் நல்லம் யாம், நாம் நல்லவர்கள் என்னும் நடுவு நிலைமையால், ஒழுக்கம் தவறாத நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு, கல்வியின் அழகே அழகு. அந்த நடுநிலைமை என்ற உணர்வு வருவதற்கு கல்விதான் காரணம் என்று சொல்லுகிறது. முடி ஆண்களுக்கு, மஞ்சள் பெண்களுக்கு, ஆடை இருவருக்கும். எனவே ஆண் பெண் என்ற இருவருக்கும் இந்த வெளி வேடங்களில் அழகு இல்லை, கல்வியால் தான் அழகு பெறுவார்கள். கல்வி என்றால் என்ன? நிறைய புத்தகங்கள் வாசித்து வருவதும் பட்டங்கள் பெறுவதும் அல்ல. கல்வி என்பது ஒழுக்கத்துடன் நல்லவர்களாக வாழ எது வழிகாட்டுகிறதோ அதுவே கல்வி. ஒழுக்கம் இல்லாதவன் எவ்வளவு படித்து இருந்தாலும் உலகம் அவனை போற்றாது. ராவணன் பெரிய கல்விமான். நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவன்மை கொண்டவன் அவன். அவனிடம் அறிவு இருந்தது, ஆனால் ஒழுக்கம் இல்லை. ஒழுக்கமில்லா கல்வியால் பயனில்லை. நல்லவர்களாக இருக்க வேண்டும், நடுவு நிலைமை பிறழாதவர்களாக இருக்க வேண்டும். இந்த இரண்டையும் தரும் கல்வியின் அழகே அழகு. ஊருக்கு நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்ல வரவில்லை நாலடியார். நல்லம் யாம், நாம் நல்லவர்கள் என்று நம் மனதுக்கு தெரிய வேண்டும். அதுதான் நல்லவர், நடுநிலைமையாளர் என்பது. தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும் என்கிறாரே வள்ளுவர். இவ்வாறு நாலடியாரும் திருக்குறளும் ஒத்த போக்குடன் அமைந்திருப்பது கற்று நயம் கொள்ள சுவைக்க மிக நன்று. அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் பாடல் காமத்துப்பாலில் வருகிறது. பாடலை பார்ப்போம். கண்கயல் என்னும் கருத்தினால் காதலி பின் சென்றது அம்ம சிறு சிரல், பின் சென்றும் ஊக்கி எழுந்தும் எரிகல்லா ஒன்புருவம் கோட்டிய வில்வாக்கு அறிந்து. கண்கயல் என்னும் கருத்தினால் காதலி பின் சென்றது அம்ம சிறுசிரல்.
கண்களை கயல் மீன் என்று கருதிய கருத்தினால் அதனை குத்தி தின்னும் பொருட்டு நம் காதலியின் பின்னே சென்றது சிச்சிலி என்னும் ஒரு சிறிய மீன் குத்தி பறவை. காதலனுடைய பார்வையில் பாருங்கள். பின் சென்று ஊக்கு எழுந்தும் எரிகல்லா ஒன்புருவம் கோட்டிய வில்வாக்கு அறிந்து என்றால், ஆனால் அவ்வாறு பின் சென்றும் குத்துதற்கு முனைந்தும் குத்தாத ஆக குத்த முடியவில்லை. ஏனென்றால் அவளது ஒள்ளிய புருவம், அதாவது வளைந்த வில்லின் வளைவு போன்ற புருவம் இருந்ததால் அதை பார்த்து அது பயந்து ஓடிவிட்டதாம். அதாவது தலைவியின் விழியால் அழிவுற்று மயங்கினதனால் இங்கனம் விழி நினைந்து நலம் பாராட்டினான் காதலன். 18 கீழ்கணக்கு தொகுப்பில் உள்ள எல்லா நூல்களையும் நான் காணொலிகளில் வெளியிட்டிருக்கிறேன். அவைகளை என் புலனத்தில் பார்க்கலாம். தமிழ் இலக்கிய கடலில் நீந்த விருப்பம் உள்ளவர்களுடன் மேலும் நான் பயணிப்பேன் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.